ஒரு வீடு என்பது எதற்காக கட்டுறோம்? ஆரோக்கியமாக வாழ வேண்டும் இல்லையா? பணம் பொருளாதாரம் இருக்க வேண்டும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது எதுவுமே இல்லைன்னா அப்புறம் அந்த வீடு எதுக்கு? ஏன் அந்த மாதிரி வீடு நம்மளுக்கு அமையுது? என்ன காரணம்? அப்போது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வாஸ்து என்பது எந்த இடத்துல தவறு ஆகுதுன்னா, உங்களுடைய வசதிகளை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது, சில பேருடைய வீட்டில் பாத்ரூமுக்கு மேலே ஒரு லோ ரூஃப், அது உள்ள பெரிய ஏரியா மாரி எவ்வளோ சாமான் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த பாத்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு மத்தியமும் மேற்கு மத்தியமத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்போ மேற்கும் தெற்கும் பள்ளமான கணக்கில் வந்துடும். அந்த வீடு மிகப்பெரிய தென்மேற்கு பாதிப்பை கொடுத்து விடும். இந்த மாதிரி நுணுக்கம் நுணுக்கமாக உள்ளே பார்க்கணும். அதே மாதிரி ஒரு வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் பொழுது ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் அடிங்க, அது மிகப்பெரிய தனி சிறப்பை ஏற்படுத்தும் என்று கூறி வாஸ்துவில் வாஸ்து தினமும் நம்மளுக்கு கற்று, நம்ம வாஸ்து கற்று தரல, நல்லா கேட்டுங்க, நான் உங்களுக்கு வாஸ்து கற்று தரல, வாஸ்து தான் நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்று தருது. ஒரு ஒரு சைட்டும் நம்மளுக்கு ஒரு குரு மாதிரி, குரு நிறைய விஷயத்தை நம்மளுக்கு சொல்லித்தர மாதிரி ஒரு ஒரு சைட்டும் புதிய புதிய அனுபவங்களை நம்மளுக்கு சொல்லி கொண்டு வருகிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சம்பத் சுப்பிரமணி. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஜோதிட ரீதியாக, எண்கணித ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வாஸ்து ரீதியாக. இப்போ இந்த வாஸ்து என்பதை நாம் எப்படி பார்க்க வேண்டும், எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும்? சும்மா தென்மேற்கில் பீரோ இருக்கணும், தவளை பொம்மையை வாங்கி வச்சுன்னு இது வாஸ்து அல்ல. அதை தாண்டி ஒன்று இருக்குது உள்ள, அது என்ன? அப்போது சமீபமாக நான் பார்த்த ஒரு இடம், மிக வருத்தத்துக்குரிய ஒரு இடம். ஒரு வீடு என்பது எதற்காக கட்டுறோம்? ஆரோக்கியமாக வாழ வேண்டும் இல்லையா? பணம் பொருளாதாரம் இருக்க வேண்டும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது எதுவுமே இல்லைன்னா அப்புறம் அந்த வீடு எதுக்கு? ஏன் அந்த மாதிரி வீடு நம்மளுக்கு அமையுது? என்ன காரணம்? அப்போது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வாஸ்து என்பது எந்த இடத்துல தவறு ஆகுதுன்னா, உங்களுடைய வசதிகளை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அங்கே வாஸ்து குறைபாடு ஏற்படும். எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டில் நான் எழுந்து வெளியே ரெஸ்ட் ரூம் போக முடியாது சார், அதனால் நான் பெட்ரூம் உள்ளே ஒரு பாத்ரூம் போடுறேன், அங்கே ஒரு வாஸ்து தவறு ஏற்படும். நாம் வசதிகளை அதிகப்படுத்தும் பொழுது, நம்மளுடைய சௌகரியங்களை அதிகப்படுத்தும் பொழுது அங்கே வாஸ்து குறைபாடு ஏற்படும்.
இப்போது நார்த் சைடு நார்த் சைடோட விடுங்க, மலேசியாவில் நான் சொல்லக்கூடிய ஏரியாலெலாம் போய் பார்த்தீங்கன்னா எந்த வீட்லையும் லேப்டே இருக்காது. ஒரு லேப்டு ஸ்லாப் எதுவுமே இருக்காது. எல்லாம் தனித்தனியாக வுட் ஒர்க் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் போனீங்கன்னா ஒவ்வொரு கிச்சன்லேயும் லேப்டு கண்டிப்பாக இருக்கும். அதுவும் கிழக்குலேயும் வடக்குலேயும் கண்டிப்பாக லேப்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அது மேலே எதனா வைக்கிறதுக்கு அப்படின்னு. இந்த லேப்டில் நடக்கக்கூடிய தவறுகள் என்ன? ஏன் வீட்டு உள்ள லேப்டு வேணாம்? நாம் என்ன சொல்கிறோம்? வீடு என்பது தாய், காம்பவுண்ட் என்பது தந்தை, மதர் வால் தாய் சுவருன்னு சொல்லுவோம். வீட்டோடைய சுவரை தாய் சுவர். தாய்க்கு பாதுகாப்பு யாரு? கணவன், தந்தை. அதை தான் காம்பவுண்டுன்னு சொல்கிறோம், தந்தை சுவருன்னு சொல்லுவோம் இல்லையா? இதுதான் உண்மை, இதான உண்மை. அப்போ தாய் சுவரிலே நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தவறு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் மனநிலையை பாதிக்கும். குறிப்பாக கிழக்கிலே செய்யக்கூடிய தவறு பெண்களுக்கு சுமைகளை அதிகமாக்கி ஆண்களை டம்மி பண்ணிடும் சொல்றேன். இதுதான் உண்மை. அப்போ இதன் பிறகு நீங்கள் கட்டக்கூடிய வீடுகள் எதுவாக இருந்தாலும் தயவு செய்து லேப்ட் போடாதீங்க. லேப்ட் அவசியம் வேணும் என்றால் மேற்கு அல்லது தெற்கு பகுதியில் லேப்ட் அமைச்சுக்கணும். கிழக்கு வடக்கு பகுதியில் லேப்ட் வரக்கூடாது. தெளிவா. சில பேருடைய வீட்டில் பாத்ரூமுக்கு மேலே ஒரு லோ ரூஃப், அது உள்ள பெரிய ஏரியா மாரி எவ்வளோ சாமான் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த பாத்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு மத்தியமும் மேற்கு மத்தியமத்தில் கொடுத்துருப்பாங்க. மேற்கும் தெற்கும் பள்ளமான கணக்கில் வந்துடும். அந்த வீடு மிகப்பெரிய தென்மேற்கு பாதிப்பை கொடுத்து விடும். இந்த மாதிரி நுணுக்கம் நுணுக்கமாக உள்ளே பார்க்கணும். ஐ சீலிங் வருதா, லோ ரூஃப் வருதா, இதை பார்க்க வேண்டும். வாஸ்துல ரொம்ப முக்கியமான ஒரு subject high ceiling, low roof. Low roof high சீலிங்கை பார்க்காத தவற விட்டிங்கன்னா பெரிய இழப்புகள் ஏற்படும். அப்போ மனிதன் என்பது வாழ்வதற்காக தான் ஒரு வீடை கட்டுகிறான். அந்த வீடு எப்படி அமைகிறது என்றால் அவன் முன் செய்த வினைகள் செயல்களுக்கு ஏற்ற வகையிலே அந்த வீடு அமைகிறது. நீ அதிகமாக வட்டிக்கு விட்டிங்கன்னு வைங்களேன், வடமேற்கு ஈசானியம் க தப்பான வீடு தான் உங்களுக்கு அமையும். நீங்கள் எவ்வளோ ஜாதகம் பார்த்தாலும், நீங்கள் ஜாம்பவானாக இருந்தாலும், நீங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும், பத்தாயிரம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் போட்டாலும் ஈசானியம் தப்பான வீடு தான் உங்களுக்கு அமையும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ மைன்யூட்டாக பார்த்து கரெக்ஷன் பண்ணுறேன், ஒரு மூளை வடமேற்கு மூலை தொடர்ந்து தவறாகுது, என்னால் அதுலேருந்து தப்பிக்க முடியல எப்படி அப்படின்னு கேட்டார். எப்படி தப்பிக்க முடியும்? அது விடாது. அதான் உண்மை.
அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வீட்டிலே லேப்ட் அமைக்க வேண்டும் என்றால் மேற்கு தெற்கு பகுதியில் தான் அமைக்க வேண்டும். வடக்கு சுவரிலேயோ கிழக்கு சுவரிலேயோ லேப்ட் அமைக்கக்கூடாது. கிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய லேப்டில் வைட்டு வைக்கக்கூடாது. வடக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய லேப்டில் வைட்டு வைக்கக்கூடாது. லேப்ட் அமைத்து விட்டால் அதில் வைட்டு வைக்காமல் இருந்துருங்க. இது வரைக்கும் அமைக்காத வீடாக இருந்தால் இனிமேல் அமைக்காதீங்கள் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். அதேமாரி பாத்ரூமுக்கு மேலே ஒரு லோ ரூஃபு போடாதீங்க, லோ ரூஃப் ஓப்பன் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் பொழுது ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் அடிங்க, அது மிகப்பெரிய தனி சிறப்பை ஏற்படுத்தும் என்று கூறி, வாஸ்துவில் வாஸ்து தினமும் நம்மளுக்கு கற்று, நம்ம வாஸ்து கற்று தரல, நல்லா கேட்டுங்க, நான் உங்களுக்கு வாஸ்து கற்று தரல, வாஸ்து தான் நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்று தருது. ஒரு ஒரு சைட்டும் நம்மளுக்கு ஒரு குரு மாதிரி, குரு நிறைய விஷயத்தை நம்மளுக்கு சொல்லித்தர மாதிரி ஒரு ஒரு சைட்டும் புதிய புதிய அனுபவங்களை நம்மளுக்கு சொல்லி கொண்டு வருகிறது. நாலு மூலை நம்ம நினச்சிக்கிறோம், எட்டு கார்னர் நினச்சிக்கிறோம், பதினாறு திசைக்கு பதினாறு பிரிவு நினச்சிக்கிறோம். இதெல்லாம் இல்லை, இதை தாண்டி ஒன்று இருக்குது வாஸ்து. அது என்ன அப்படி என்பது தான் நாம் நாளுக்கு நாள் பயணம் செய்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். வாஸ்து எனக்கு நிறைய கற்று தருது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் நம்மளுடைய நோக்கம். தொடர்ந்து பயணிப்போம், நிறைய விஷயத்தை தெரிந்துப்போம். லேஃப்ட்னா மேற்குலையும் தெற்குலையும் தான் இருக்கணும், வடக்குலையும் கிழக்குலையும் இருக்கக்கூடிய லேப்ட் இருக்கக்கூடாது. மீறி லேப்ட் இருந்தால் அதில் வெயிட் வைக்கக்கூடாது. வெயிட் எதனா வச்சுருந்தீங்கன்னா இறக்கி வச்சுருங்க என்று கூறி மீண்டும் இது போன்ற நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.